Energy Times நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வர்மக்கலை வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாயு தொல்லை, கேஸ் ப்ராப்ளம். கேஸ் ப்ராப்ளம் தான் இருக்கிறதுலே ஒஸ்டான ப்ராப்ளம். கேஸ் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ற உணவு ஜீரணம் ஆகாமல் உடம்புலையே தங்கியிருந்து அது உள்ளுக்குள்ளே கேஸாக உங்களுக்கு மாறுது. அது எங்கே தான் நிற்கும்லாம் கிடையாது, எல்லா இடத்துலையுமே எப்படி சளி உடம்பு பூரா நிற்குதுன்னு நான் சொல்கிறேனோ அதே மாதிரி கேஸும் உடம்பு பூரா நிற்கும். இந்த கேஸுக்கான வர்ம புள்ளியை நான் உங்களுக்கு காட்டுறேன். இதோட பேர் வந்து வாயு காலம். பார்த்திங்கன்னா கடைசி எலும்பு முடிகிற இடத்துல முடியல இந்த கேப்பில் தான் இருக்குது. ஸ்பைனல் கார்டை எந்த வர்மமும் தொடக்கூடாது. 3 விரலை வச்சு லேசாக இப்படி அழுத்தி இப்படி தூக்குறோம். இது வந்து குருநாடி பதுக்கல்னு சொல்லுவாங்க. இந்த மடங்குற இடத்துல லேசாக இப்படி அழுத்தி பிடிச்சிக்கணும். கரெக்டாக அந்த மடங்குறோன்னா டெட் எண்டு. இது குருநாடி பதுக்கல். இந்த 2 பாயிண்ட்டும் வாயு காலம். வாயு காலமும் குருநாடி பதுக்கல் செய்யும்போது வாயு சம்மந்தப்பட்ட வர்ம புள்ளிகள் எல்லாமே. Energy Times நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வர்மக்கலை வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிக முக்கியமான பிரச்சனை எல்லாத்துக்கும் வர வேண்டியது வாயு தொல்லை, கேஸ் ப்ராப்ளம். கேஸ் ப்ராப்ளம் தான் இருக்கிறதுலே ஒஸ்டான ப்ராப்ளம் உடம்புல. அதை எடுக்க தெரியாமல் மக்கள் தவிக்கிற தவி இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப அதிகமாக தவிக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ வலி இருக்கும், முதுகுல பிரச்சனை இருக்கும், L4 L5 பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. இதை பார்த்தீங்கன்னா இங்கே பட்டக்ஸில் வந்து அந்த மணிக்கட்டு குண்டில் வந்து பிரச்சனை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு என்கிட்ட வர்றவங்களுடைய பிரச்சனையை நான் சொல்கிறேன் நான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எலும்பு தேஞ்சி போச்சு, அது தேஞ்சி போச்சுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. இப்போ அவங்க ஸ்கேன் பண்ணும்போது கேஸுங்கிறது ஒரு காற்று தான், வாயு. அந்த வாயு ஸ்கேனில் தெரியாது, சரிங்களா? அவங்க என்ன சொல்லுவாங்க, அது டீப்பாக என்ன தெரியுதோ எலும்பு தான் தெரியும். அந்த எலும்பில் என்ன தெரியுதோ அங்கே ஒரு மாதிரி வெள்ளை கோடாக தெரியுது வச்சுட்டு இந்த இடத்துல தேஞ்சி போச்சு, இந்த இடத்துல ரத்தம் போகலை, அது இதுன்னு சொல்லி ஸ்கேன் ரிப்போர்ட்டை வச்சு அவங்க மருத்துவத்தை சும்மா பயமுறுத்தி அனுப்பி விட்டுறாங்க. என்கிட்ட வரவங்க நிறையா பேர் இந்த டிஸ்க்கு கொலாப்ஸு, இந்த மூட்டு தேஞ்சி போச்சு, அது தேஞ்சி போச்சு, முதுகில் வந்து L4 L5 பிரச்சனையில் வராங்க. ஆனால் நான் செக் பண்ணி பூரா உடம்பு பூரா செக் பண்ணால் கேஸ் தான் இருக்குது. அந்த கேஸை எடுத்து விட்ட உடனேயே அவங்களுக்கு எல்லாம் ஃப்ரீ ஆகிடுது. ஒரு 3 சிட்டிங் 4 சிட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஜாலியாக இருக்கிறாங்க. சார் வலியே இல்லை சார்ன்றாங்க. இப்போ அந்த கேஸ்க்கான வர்ம புள்ளி நான் சொல்லித்தரேன் நான். அதுக்கு முன்னாடி கேஸ் எப்படி சேருதுன்னு மட்டும் சொல்லிடுறேன் பாருங்கள், சரிங்களா? கேஸ் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ற உணவு ஜீரணம் ஆகாமல் உடம்புலையே தங்கியிருந்து அது உள்ளுக்குள்ளே பயோகேஸாக மாறி எல்லா இடத்துலையும் போய் நிற்கிது.
அதுதான் கேஸாக உங்களுக்கு மாறுது. அது எங்கே தான் நிற்கும்லாம் கிடையாது, எல்லா இடத்துலையுமே எப்படி சளி உடம்பு பூரா நிற்குதுன்னு நான் சொல்கிறேனோ அதே மாதிரி கேஸும் உடம்பு பூரா நிற்கும். அப்போ நம்ம அந்த பாயிண்ட்டை அழுத்தும் போது பார்த்திங்கன்னா உள்ளே ஒரு பலூனுக்குள்ளே தண்ணி ஊற்றி அழுத்துனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தெரியும். அதை நீங்கள் அழுத்தி பார்த்தீங்கன்னாவே தெரியும், அது வலி, ஏகப்பட்ட வலி இருக்கும். கேஸ் தான் வலியே கொடுக்குறது. அந்த அழுத்தி அந்த பாயிண்டில் கரெக்டாக அழுத்தும் போது அந்த அந்த உணர்வை வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அதுதான் கேஸ். அந்த கேஸை நம்ம எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாவே அந்த இடத்துல ஃப்ரீ ஆகிடும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நான் எல்லா பாயிண்ட்டும் பிடிக்க பிடிக்கவே ஏப்பம் விட்டுக்கிட்டே இருப்பாங்க. எங்கேருந்து அவங்களே சொல்லுவாங்க, சார் நான் வீட்டில் நல்லா தான் இருக்கேன், இங்கே வந்தால் நீங்கள் எல்லா பாயிண்ட்டும் பிடிக்க பிடிக்க ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும்பாங்க. அதுக்கோசரமே சில பேர் வந்து ரெகுலராக வந்து அந்த கேஸை கண்டது சாப்பிட்றாங்க. அந்த கேஸை எடுக்கிறதுக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படிலாம் அடிக்கடி எடுக்கக்கூடாது. கேஸை எடுத்தோம் அப்படின்னா நம்ம வாழ்வியலை கரெக்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே அந்த கேஸ் சேராது. காலையில் பார்த்தீங்கன்னா கரெக்டான உணவு சாப்பிட்டு அந்த நேரத்துக்கு சாப்பிட்ணும். பசிச்ச உடனே மத்தியானம் மறுபடியும் சாப்பிட்ணும். சாயந்தரம் அதிகபட்சம் 8 மணிக்குள்ளே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த கேஸ் சேராது உங்களுக்கு. அப்படி கேஸ் நீங்கள் 10 மணிக்கு மேலே சாப்பிட்ற உணவு எல்லாமே விஷம்தான். அதுக்கு நீங்கள் சாப்பிடாம பேசாமல் இருக்கலாம். இந்த 9:30 மணிக்கு மேலே 10 மணிக்கு மேலே சாப்பிட்ற உணவு எதுவுமே உங்களுக்கு ஜீரணம் ஆகாது. ஏன் ஜீரணம் ஆகாதுன்னா அதுக்கு ஒரு அற்புதமான விளக்கத்தை நான் சொல்கிறேன். இந்த மாதம் ரம்ஜான் மாதன்றதுனால பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா காலையிலேயே சாப்பிட்ருவாங்க. 4:30 மணிக்குள்ளே சாப்பிட்ருவாங்க. 4:30 மணிக்குள்ளே சாப்பிட்டு அவங்க கிட்டத்தட்ட ஒரு 12, 13, 14 மணி நேரம் சாப்பிடாம இருக்காங்க. சாப்பிடாம இருந்து மறுபடியும் 6:30 மணிக்கு மேலே தான் விரதத்தை முடிச்சுட்டு சாப்பிட்றாங்க. ஒரு மாதம் அதே மாதிரி இருக்கிறாங்க. ஏன் இருக்கிறாங்கன்னா அதோட விளக்கத்தை நான் சொல்கிறேன். நான் இப்போ வந்து நம்ம காலையில் ரெகுலராக வந்து 9 மணிக்கு சாப்பிட்றோம். சூரிய பகவான் இருக்கும்போது சாப்பிட்றோம். அப்போ மத்தியானத்துக்குள்ளே ஒரு 4 மணி நேரத்துக்குள்ளே மறுபடியும் பசி எடுத்துக்குது. மறுபடியும் 2 மணிக்குள்ளே நம்ம சாப்பிட்றோம். அடுத்த உணவு நம்ம வந்து ஒரு 7லேருந்து 8, 9க்குள்ளே சாப்பிட்றோம். சாப்பிட்டதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த உணவு 12 மணி நேரம் கழித்து தான் சாப்பிட்றோம். ஏன் நடுவில் நமக்கு பசி எடுக்கலை? ஏன்னா சூரிய பகவான் வந்து அந்த வந்து உணவை செரிமானம் பண்ணிடுவார். அதனால் 4 மணி நேரத்துக்கு 4 மணி நேரத்துக்கு ஒரு தடவை நமக்கு பசிக்குது. அதே ராத்திரியில் சாப்பிட்ற உணவு சந்திர பகவானோடது. சந்திர பகவான் வந்து செரிமானம் பண்ண மாட்டார். வியாதியை கொடுக்கறதே சந்திர பகவான் தான். சரிங்களா? நம்ம அந்த சந்திர பகவானை கும்பிட்றதே கிடையாது. காலையில் சூரிய பகவானை எல்லாரும் தயவு செஞ்சு நிறைய பேர் கும்பிட்றாங்க. அதே சந்திர பகவான் பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் கும்பிட்றோம். அது கோயிலுக்கு போகிறவங்க எல்லாம் சந்திர பகவானை நம்ம கண்டுக்கிறதே கிடையாது. என்றைக்கு நம்ம சந்திர பகவானை கும்பிட ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கு உடம்புல இருக்கிற வியாதி பூரா சரியாக போயிடும். அதனால தான் பார்த்தீங்கன்னா 4:30 மணிக்கு சந்திர பகவான் இருக்கிற நேரத்தில் அந்த முஸ்லீம்ஸ் வந்து காலையில் சாப்பாடுறாங்க. சூரிய அந்த நேரத்தில் ஜீரணம் ஆகாது. 12 மணி நேரம் கழித்து மறுபடியும் சாப்பிட்றாங்க. அடுத்த 12 மணி நேரம் கழித்து சாப்பிட்றாங்க. அந்த ஜீரணமாகாத உணவு வயிற்றுல இருக்கிறதுனால அவங்க அந்த 12 மணி நேரத்தை ஈஸியாக கடந்துடுறாங்க. தண்ணி கூட குடிக்காமல் எச்சு கூட முழுங்காமல் ரொம்ப கஷ்டமான வேலை தான், அதை அவங்க கடந்து வந்துடுறாங்க. இதுதான் அவங்க வந்து அந்த காலத்து அவங்க முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அதே அவங்க 9 மணிக்கு சாப்பிட்டுட்டு அடுத்த உணவு சாப்பிடாம 6 மணி வரைக்கும் இருக்க சொல்லுங்க பார்க்கலாம், இருக்க முடியாது. கண்டிப்பாக பசிக்கும்.
சரிங்களா? அந்த 4:30 மணிக்கு சாப்பிட்ற உணவு வயிற்றுல இருக்கிறதுனால அவங்க சாயந்தரம் 6:30 வரைக்கும் அது தாங்குது. அதே மாதிரி தான் நம்மளும் நைட்டில் வந்து 9 மணிக்கு சாப்பிட்ற உணவு காலையில் 9 வரைக்கும் அது தாங்குது. இதுதான் விஷயம். நம்ம இனிமேட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, சந்திர பகவான் நம்ம கண்ணில் பட்டோன்னே தயவு செஞ்சு அவரை கும்பிடுங்க, என்னதை நல்லது பண்ணுங்கன்னு கேட்குங்க. எப்பயுமே கடவுள்கிட்ட போய் எனக்கு அது கொடு இது கொடு அது கொடுன்னு கேட்காதீங்க. நம்ம எல்லாமே அனுபவிக்கிறதுக்கு தான் பிறந்திருக்கோம். இந்த வியாதிகளே சரி, என்கிட்ட வரவங்க 80% பேர் நல்லாகுது, 20% பேர் நல்லா ஆகுறதில்ல. நிறைய கேள்வி கேட்பாங்க, அவங்களுக்கெல்லாம் சரி ஆகாது. அவங்க 100 சிட்டிங் பார்த்தாலே என்னால் சரி பண்ண முடியாது. கேள்வி கேட்க முழுசாக சரண்டர் அடைஞ்சிருவாங்க, என்னை சரி பண்ணுன்ட்டு. அவங்களுக்கு சரியாயிடும். முதல்ல பார்த்தீங்கன்னா கடவுள்கிட்ட நம்ம கேட்குறது என்ன கேட்கணும் அப்படின்னா, நம்ம இதை அனுபவிக்கிறது தான் இந்த பிறவி எடுத்திருக்கோம். எத்தனை பிறவி எடுத்தாலும் அந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறது தான் எடுத்திருக்கோம், கர்மத்தை அனுபவிக்கிறது தான் பிறந்திருக்கோம். கடவுள்கிட்ட நம்ம ஒரு வியாதி வந்துட்டோம்னா அதை அனுபவிக்கிறதுக்கு அதை தாங்கக்கூடிய சக்தி தான் கடவுள்கிட்ட கேட்கணும். இதை சரி பண்ணு, இது எனக்கு கொடு, அது எனக்கு கொடு, இதை சரி பண்ணு, நான் நல்லா பண்ணுன்னு கடவுள்கிட்ட கேட்டிங்கன்னா எந்த கடவுளும் கொடுக்காது. எல்லா கர்மத்தையும் அனுபவிக்கிறதுக்கு தான் நம்ம பிறக்கிறோம். சரிங்களா? அப்போ நம்ம கடவுள்கிட்ட என்ன கேட்கணுன்னா, இதை வந்து என்னை இதை இந்த சக்தியை இந்த வலியை தாங்கக்கூடிய சக்தியை தான் நம்ம கேட்கணும். அப்போ அந்த சக்தியை கேட்டோடனே கடவுள் என்ன, இவன் அதை ஏற்றுக்கிட்டான், இந்த வலியை அவன் ஏற்றுக்கிட்டான், இந்த தண்டனையை அவன் ஏற்றுக்கிட்டான்னு நினச்சி உடனே அதை சரி பண்ணிடுவார். அப்போ இந்த வர்மமும் சில வியாதிகளும் எடுத்தோன்னா கடவுள் அப்படியே மாயாஜாலமெல்லாம் சரி பண்ண மாட்டார். நம்மளுடைய வாழ்க்கை முறையும் கொஞ்சம் மாற்றணும், சில மருத்துவ முறையும் மாற்றணும். மருத்துவம் இயற்கையான மருத்துவத்தை நம்ம எப்போ பண்ணும்போது அது தானாக சரியாயிடும். சரிங்களா? இப்போ வாங்க, இந்த கேஸுக்கான வர்ம புள்ளியை நான் உங்களுக்கு காட்டுறேன். வர்ம புள்ளி எங்கே இருக்குன்னு நான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. இதோட பேர் வந்து வாயு காலம். பார்த்தீங்கன்னா கடைசி எலும்பு முடிகிற இடத்துல முடியல இந்த கேப்பில் தான் இருக்குது. ஸ்பைனல் கார்டை எந்த வர்மமும் தொடக்கூடாது, ஸ்பைனல் கார்டை யாரும் தொடவே கூடாது. இந்த பாயிண்ட்டை மட்டும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த 3 விரலை வச்சு லேசாக இப்படி தூக்குறோம், லேசாக இப்படி அழுத்தி இப்படி தூக்குறோம். சப்போர்ட்டுக்கு வேணால் இந்த கை வச்சுக்கோங்க. லேசாக அழுத்தி இப்படி தூக்குறோம். இப்படி ஒரு 10 டைம்ஸ் தூக்கும்போது வாயு பிரச்சனை பூரா இந்த இடத்துல இருக்கிற வாயு பிரச்சனை பூரா சரியாயிடும். அப்புறம் இன்னொரு பாயிண்ட் வந்து குருநாடி காலம், அது கையில் இருக்குது, அது இப்போ செஞ்சு காட்டுறேன். எந்திரிச்சு உட்காந்துக்கோங்க. இப்போ கழட்டுங்க.
சரி சார்.
பார்த்தீங்கன்னா ஆமாம், அம்மா இந்த மரம் மடங்குற இடம் இல்லை, இந்த மடங்குற இடத்துல இருக்குது. இது வந்து குருநாடி பதுக்கல்னு சொல்லுவாங்க. இந்த மடங்குற இடத்துல லேசாக இப்படி அழுத்தி பிடிச்சிக்கணும். ரெண்டு கையிலையுமே இருக்குது, ரெண்டு கையிலையுமே நீங்கள் அழுத்தி பிடிச்சிக்கலாம். கரெக்டாக அந்த மடங்குறோன்னா டெட் எண்டு. இது குருநாடி பதுக்கல். இந்த ரெண்டு பாயிண்ட்டும் வாயு காலம். வாயு காலமும் குருநாடி பதுக்கல் செய்யும்போது வாயு சம்மந்தப்பட்ட வர்ம புள்ளிகள் எல்லாமே வேலை செய்யும் உங்களுக்கு.
இப்போ நம்ம வர்மக்கலை எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நான் சேலத்தில் இருக்கேன், முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இங்கே வந்து வர்மக்கலை வந்து தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எல்லா வர்ம புள்ளிகளுமே உங்களுக்கு எளிமையான முறையில் எல்லாம் ஃபுல் சிலபஸோட 7 சிலபஸ் இருக்குது. சில சித்த ரகசியங்கள் இருக்குது. அதோடு சேர்த்து உங்களுக்கு நீட்டாக உங்களுக்கு நான் உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். ப்ராக்டிக்கல் கிளாஸ் தான், 2 நாள் கிளாஸு எல்லாமே கவர் பண்ணிடுவேன். 182 வர்ம புள்ளிகளையும் கவர் பண்ணிடுவேன். தட்டு வர்மம் 14 வர்மங்களையும் கவர் பண்ணிடுவேன். மசாஜ் வர்மம் 22 தலை மசாஜ் வர்மம் கவர் பண்ணிடுவேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் எண்ணெய் தேய்க்கிற முறையும் நீட்டாக எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். சரிங்களா? யாருக்காச்சும் விருப்பம் உள்ளவங்க, இது இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க மட்டுமே Salem வந்து கற்றுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க, டைரக்ட் கிளாஸ் தான் வரணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க தயவு செஞ்சு கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்னை தொடர்பு கொண்டு டீட்டெயில்ஸ் கேட்டுக்கிட்டு கண்டிப்பாக வந்து வர்மக்கலையை குடும்பத்தில் ஒருத்தர் கற்றுக்கோங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.